ஜனவரி மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டு ஒன்று. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்து எங்களோடு எங் பயணித்து எங்களை ஒவ்வொரு நாளும் உமது பாதுகாப்பில் பராமரித்து வருகின்ற எங்கள் அன்பு நேசரே, எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகருமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை எங்களை எல்லா விதத்திலும் அவர் எங்களை பாதுகாத்து வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீரே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தப் போகின்ற உமது மேலான கிருபைக்காகவும் அன்புக்காகவும் உமது இரக்கத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதிக்கின்ற உமது மேலான அன்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் ஒவ்வொருவரும் உமது ப உம்மோடு நாங்கள் பயணிக்க எங்களுக்கு தேவையான உமது அருளையும் ஆற்றலையும் கொடுப்பீராக. இந்த நாட்கள் முழுவதும் இயேசுவே, நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழ்வதற்கு தடையாக இருக்கின்ற எங்கள் பாவங்களையும் ஆண்டவரே நீரே மன்னிப்பீராக. அதே போல நாங்களும் மற்றவர்களை மன்னிப்பதற்கு எங்களுக்கு மனப்பான்மை கொடுப்பே கொடுப்பீராக. அப்பா ஆண்டவரே, எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபம் கேட்டார்களோ அவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அவர்களுடைய பொருளாதார தேவைகளை நீரே சந்தியும். ஆண்டவரே, பொருளாதாரத்தில் பின்தாங்கி இருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் நீரே உயர்த்தி அருளும். அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்தருளும். அவர்கள் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நீரே தீர்வு தீர்வு கண்டு அவர்கள் எந்நாளும் மகிழ்ச்சியோடும் மன சாந்தத்தோடும் வாழ்வதற்கு நீரே வழிவகுப்பீராக. அப்படியாக இயேசுவே, ஆண்டவரே, இளைஞர் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை தேடிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களையும் நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு தடையாக இருக்கின்ற அவர்களிடத்தில் இருக்கின்ற பொருளாதார தேவைகளை நீரே சந்திப்பீராக. அப்பா இயேசுவே, நல்ல ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா இயேசுவே, அன்பு ஆண்டவரே, முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம், பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரே, வயது முதிர்ந்ததிலே தகப்பனே ஆண்டவரே, எங்களுக்கு யாரும் இல்லையே என்று அவர்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே தங்களுக்குள்ளே ஆண்டவரே அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களையும் பெரியவர்களையும் நீரே பாரும் அப்பா. நீரே அவர்களுக்கு தந்தையாகவும் தாயாகவும் உறவினராகவும் இருந்து அவர்களை நீரே நேசித்து எந்நாளும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. அப்பா இயேசுவே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் நீரை தனிப்படையாக தனி தனி நபராக ஆண்டவரை தொட்டு குணப்படுத்தி அவர்களுக்குள்ள மனவேதனைகளை நீரை போக்கி அருளும் அப்பா. அவரை ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நோயாளிகளுடைய மனதில் இருக்கின்ற பாரத்தை நீரை போக்கி அருளும் தகப்பனே. நீரே அவர்களுக்கு குணம் குணமளித்து ஒரு அடையாளத்தையும் அவர்கள் அற்புதத்தையும் நீரை காண்பிப்பீராக. அப்படியாக இயேசுவே, அவர்கள் தங்களை மறந்து கடவுள் என்னோடு இருக்கின்றார், கடவுளுக்காக நான் வாழுவேன் என்று ஒரு உறுதிமொழி எடுக்கும்படியாக அவர்களுக்கு நீரை தயார்படுத்தி அருளும் அப்பா இயேசுவே. குழந்தை வரத்துக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரை தம்பதியர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து என்னால் அந்த குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி நிரம்பும்படியாக நீரே செய்வீராக. அவரை படிக்கும் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, இந்த பிள்ளைகள் தங்களுடைய கடமைகளை உணர்ந்து அவரை சரியாக படிப்பதற்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம பலத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. இப்படியாக எங்கள் ஒவ்வொருவரின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நாட்கள் முழுவதும் நாங்கள் பயணிக்கின்ற எங்கள் பாதையில் நீரே வழி வந்தருளும் தகப்பனே. அவரே, நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எங்களுக்கு நீரே துணையாளராக இருந்து எங்களை எல்லா ஆபத்துகளும் விபத்துகளும் இருந்து எங்களை பாதுகாப்பீராக. நீரே எங்களுக்கு கேடயமாகவும் ஆண்டவரே இருந்து எங்களை வேலி போட்டு எங்களை காப்பீராக. அப்பா இயேசுவே, நாங்கள் நாங்கள் தவறி விழாதபடி எங்களுடைய ஒவ்வொரு செயலையும் நேர்த்தியாக ஆண்டவரே நீரே எங்களை வழி நடத்தி அருளும். ஆண்டவரே, சாத்தானின் செயல்களுக்கு நாங்கள் அடிமையாகாதபடி ஆண்டவரே நீரே எங்களை பயன்படுத்தி அருளும். எங்களுடைய இருதயங்களை நீரே திறந்தருளும். எங்களுடைய இரு இருதயங்களை திறந்து என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. எங்கள் ஜீவனும் எங்கள் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே, எங்கள் ஜெபத்தையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.